கோயம்புத்தூரில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.
The God of restorations. I'm preaching the God of restorations. சில பேர் உங்க வாழ்க்கைக்குள்ள பண்ணி என் வாழ்க்கையே கெடுத்துட்டாங்க, என் வாழ்க்கையே நஷ்டப்படுத்திட்டாங்க நீங்க சொன்னீங்கன்னா, அந்த நஷ்டத்தை விட என் தேவனுடைய ஈடு கட்டுதல், காம்பன்சேஷன்ஸ், அதை விட பல மடங்கு பெருசாக இருக்கும். Believe the God, the God of restorations. Amen. சகலத்தையும் திருப்பிக் கொள். Whatever you lose, whatever you lost, எல்லாம் ஏழு மடங்கா திரும்பி உன் கையில வரும். It will return sevenfold. கடவுளை வச்சுக்கிட்டு முடிஞ்சதுன்னு நினைக்காதுங்க. அவர் சொல்றாரு, I am the Alpha, I am the Omega. முடிஞ்ச இடத்துல ஒன்றை நான் துவங்குகிறவராய் இருக்கிறேன். நான் உனக்கு புதிய துவக்கத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறேன். சாதாரணமா பழைய நினைவுகளோடு போகாதீங்க. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் சில புதிய துவக்கங்களை, ஆமென். I decree and declare some life. சில பேருடைய வாழ்க்கையில நான் பேசுகிறேன். I speak the brand new start, the new opening. Amen.
நடைபெறும் இடம் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் அருகில், செட்டிநாடு கோட்யார்ட், முன்னூற்றி தொண்ணூத்தி நான்கு, Bharathiyar road, New Siddhapudur, near Mark Furniture second building, Coimbatore. நடைபெறும் நாள் ஜனவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. நேரம் மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
கர்த்தருடைய வார்த்தையை வந்து ரொம்ப கிரியையா செஞ்சது என்னுடைய வாழ்க்கையில. என்னுடைய இந்த நாள்ல வந்து எனக்கு மறக்கவே முடியாது. ஏன்னா நான் பலவீனப்பட்டு இருந்து இப்போ வந்து கொஞ்சம் பலத்தோட வந்து இன்னைக்கு இருக்கிறேன். அதுக்கு காரணம் வந்து இவருடைய வார்த்தைகளும் அவருடைய சத்தியம்தான்.
இன்றைக்கி என்ன மெசேஜ் கொடுத்தாரோ அத்தனை காரியங்களும் எனக்கு வந்து நடந்திருக்குது. இப்பவும் ஜெபிச்சார். ஆண்டவர் எனக்கு ஒரு சமாதானத்தையும் விடுதலையும் எனக்கு கொடுத்துருக்கிறாரு.
உங்கள் பெயர்களை பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய எண் எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். மேலும் விவரங்களுக்கு பாஸ்டர் இம்மானுவேல் பிரபாகரன் தொன்னூற்றி எட்டு எண்பத்தி நான்கு எண்பத்தி மூன்று பதினொன்று நாற்பத்தி எட்டு.